வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பகத் நடிச்சாலே அது தரமான படமா தான் இருக்குங்கிற காலகட்டத்துல இருக்கும். அல்தாப் இயக்கத்துல பகத் கல்யாணி நடிச்ச odumkuthirachaadumkuthira படம் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். படத்தின் ஆரம்பத்திலேயே பகத் அண்ட் கல்யாணிக்கு திருமண ஏற்பாடு நடக்குது. அப்போது கல்யாணி தான் ஒரு கனவு கண்டதாகவும் அதில் நீ குதிரையில் வருவது போல இருந்துச்சு, அதே போல நீ நம் திருமணத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. அவரும் இரவோடு இரவாக ஒரு குதிரையை ரெடி செய்யறாரு. அடுத்த நாள் மாப்பிள்ளை அழைப்பின் போது குதிரை துள்ளி குதிச்சு ஓட பகத் கீழே விழுந்து மண்டையில் அடிபட்டு பல மாதங்கள் கோமாவுக்கு போறாரு. இதனால் பல மாதங்கள் காத்திருந்த கல்யாணி இனி இது செட் ஆகாதுன்னு வேறு ஒருவருடன் திருமணத்துக்கு கமிட் ஆகுறாங்க. அந்த நேரத்துல பகத்துக்கு திடீரென சுயநினைவு வர பிறகு என்ன ஆச்சு, பகத் கல்யாணி திருமணம் நடந்துச்சா இல்ல பகத் அடுத்த காதலுக்கு சென்றாரா அப்படிங்கறதுதான் மீதி கதை. பகத் எந்த ஒரு ரோல் கொடுத்தாலுமே செம கேஷுவலா ஸ்கோர் பண்ணிட்டு போயிடுவாரு. இதில் மட்டும் விட்டுருவாரா என்ன? செம ஜாலியான கதாபாத்திரத்துல படம் முழுவதும் செம கலகலன்னு கலக்கி இருக்காரு. அதிலும் கல்யாணிய அவர் கன்னத்தில் அடிக்க செய்யும் ரியாக்ஷன் எல்லாம் செமையா இருக்கு. கல்யாணியும் படத்தின் முதல் பாதி முழுவதும் ஆக்கிரமிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். அவருக்கும் பகத்துக்குமான ரொமான்ஸ் காட்சிகளை எல்லாம் ஜாலியா கொண்டு போயிருக்காங்க. இரண்டாம் பாதி கல்யாணியோட பிரேக்கப் ஆகி அடுத்த காதலுக்கு பகத் போறதும் அங்கு ரேவதிங்கிற பெண் வர்றதும் அவருக்கான பிரச்சனை என்ன, அதை எப்படி பகத் சரி செய்யறாரு, பகத் தனக்கான துணையை கண்டுபிடிச்சாரா அப்படின்னு கதை நீண்டுகிட்டே போகுது. படத்தில் பல எமோஷனல் தருணங்கள் இருந்தாலுமே அடுத்த காட்சியில் காமெடி வந்தா கூட பரவாயில்லைங்க. அதே காட்சியில காமெடி டைலாக் வர்றனால இப்ப சிரிக்கணுமா இல்ல சீரியஸா இருக்கணுமானே ஒரே டவுட்டாவே படம் போயிட்டு இருக்கு. இது டைரக்டர் அல்தாப் ஸ்டைல் என்றாலுமே படம் முழுவதும் இப்படி சீரியஸ் காட்சிகளை சிரிக்க வைக்க முயற்சி செஞ்சிருக்கிறது கொஞ்சம் படத்திற்கே பேக் ஃபயரா தான் ஆயிருக்குன்னே சொல்லலாம். அதிலும் இரண்டாம் பாதி ஒரு கட்டத்திற்கு மேல் அட என்னதான்ப்பா சொல்ல வரீங்க, இதுக்கு ஒரு முடிவு இல்லையா அப்படிங்கிறது போலதான் தோணுது. டெக்னிக்கலான ஒளிப்பதிவு, இசை படத்திற்கு கூடுதல் பலம் கொடுத்திருக்கு. பகத் கல்யாணி காட்சிகள் படத்தின் முதல் பாதி படத்தோட பிளஸ்ன்னு சொல்லலாம். மிகவும் நீளமான இரண்டாம் பாதி மேல சொன்னது போல ஒரு எமோஷனல் காட்சியையும் நம்ம எமோஷனல் ஆக்க விடாம அடுத்த சீனை சிரிக்க வைக்க முயற்சிக்கிறது வந்து இந்த படத்தோட மைனஸ்னு சொல்லலாம். ஆக மொத்தத்துல ஓடும் குதிரை சாடும் குதிரை அழகான கதையில் அழுத்தமே இல்லாம ஓடுற ஒரு திரைக்கதைன்னு தாங்க சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.